ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்பு தமிழ் பருவம் 1இல் நமக்கு முதல் இயல் பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்குரிய புக் பேக் கொஸ்டின் மற்றும் அந்த பாடத்தில் பார்த்து முடிச்சிட்டோம். பக்கத்தில் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்து கல்வி செல்வத்தில் மூதுரை, கல்வி செல்வம், பொது செல்வம், பொறுமைக்கு கிடைத்த பரிசு, இந்த மூன்று பாடத்தை பார்த்தாச்சு. இப்போது இலக்கண பகுதி நமக்கு பெயர்ச்சொல், வினைச்சொல், மூவிட பெயர்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். அதை பார்த்துட்டு அதுக்குரிய book back question and answer டீட்டெயிலாக பார்த்துலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம்.
இங்கே கற்கண்டுங்கிற தலைப்பின் கீழே நமக்கு இலக்கணம் பகுதி கொடுத்துருக்காங்க. இப்போ இலக்கணத்தில் வந்து பெயர் சொல், வினை சொல், மூவிட பெயர்கள் தான் என்னென்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து நிறைய எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். பெயர் சொல், வினை சொல் என்னென்னு இப்போ பார்த்துடலாம். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் வந்து பெயர் சொல் எனப்படும். பெயர் சொல் வந்து 6 வகையில் அமையும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், குணப்பெயர், தொழிற்பெயர், சினைப்பெயர் அப்படின்னு 6 வகையில் அமையும். இங்கே எடுத்துக்காட்டு பாருங்க. சாந்தி, வகுப்பறை, சித்திரை, கண், கதிரவன், சந்திரன். இதில் வந்து இடப்பெயராக வகுப்பறை கொடுத்துருக்காங்க, காலப்பெயராக சித்திரை கொடுத்துருக்காங்க, சின்ன பேராக கண்ணுங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு செயலை அல்லது வினையை குறிக்கும் சொல்ல வினை சொல் சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, ஓடினால், விழுந்தது, எழுதினாள். அது அவங்கவுங்க செயலை குறிக்கிறதுனால இது வினை சொல்ல அடங்கும். அப்புறம் சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, ராமன் பாடம் படித்தான். இதில் இருக்க பேர் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராமனும் பாடமுங்கிறது பேர் சொற்கள், இல்லை படித்தானுங்கிறது வந்து வினை சொல். மாடு புல் மேய்ந்தது, இதில் வந்து மாடும் புல்லும் வந்து பேர் சொல். இந்த மாடு செய்கிற செயல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேய்ந்ததுங்கிற செயலை செய்கிறதுனால அது வந்து வினை சொல்ல அடங்கும். அப்புறம் மூவிட பெயர்கள். மூவிட பெயர்கள் வந்து 3 வகைகள் இருக்குது. இடப்பெயர் வந்து 3 வகைப்படும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மைன்னு என்னென்னா தன்னை மட்டும் குறிக்கிற சொல் வந்து தன்மை. தனக்கு முன்னால் இருக்கிறவங்களை, அதாவது பேசுபவரை குறிக்கிறது தன்மை, கேட்பவரை குறிப்பது வந்து முன்னிலை. அதாவது தனக்கு முன்னால் இருக்கிறவங்க குறிக்கிறது வந்து முன்னிலை. தன்னையும் குறிக்காமல் தனக்கு முன்னால் இருக்கிறவரையும் குறிக்காமல் மற்றவரால் குறிக்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா படர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து எடுத்துக்காட்டு பார்க்க போகிறோம். தன்மைக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள், நான் பாடுகிறேன், நாங்கள் விளையாடுகிறோம், நாம் நாடகம் நடிக்கலாம். இதில் வந்து நான், நாங்கள், நாம் இந்த 3 சொல்லும் வந்து பேசுவர் தன்னை குறிக்கிறதுனால பயன்படும் சொற்களை தன்மைன்னு சொல்கிறாங்க. பேசுபவரை அல்லது தன்னை குறிப்பது தான் தன்மை எனப்படும். அடுத்து நெக்ஸ்ட்டு முன்னிலைக்கு எக்ஸாம்பிள் பாருங்க. நீ எங்கே செல்கிறாய், நீ அழகாக வரைகிறாய், நீ என்னுடன் விளையாட வருவாயா, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள். இங்கே வந்து நீ, நீங்கள், இந்த சொற்கள்லாம் வந்து முன்னால் இருந்து கேட்பவரை குறிக்கிறதுனால அது வந்து முன்னிலைன்னு சொல்லுவாங்க. முன்னால் இருந்து கேட்பவரை அல்லது யாரை குறித்து பேசுகிறோமோ அவரை நேரடியாக விழிப்பதை குறிப்பதான் முன்னிலை. அடுத்து நெக்ஸ்ட்டு தன்னையும் குறிக்காமல் தனக்கு முன்னால் இருக்கிறவங்களையும் குறிக்காமல் மற்றோரை குறிக்கிறதா என்ன சொல்லுவாங்கன்னா பழக்கைன்னு சொல்லுவாங்க. இவன் என் நண்பன், அவன் என் நண்பன், இவள் என் தோழி, அவள் என் தோழி, இது ஓடுகிறது, அது ஓடுகிறது, இவர் ஓடுகிறார், அவர் ஓடுகிறார், இவர்கள் ஓடுகிறார்கள், அவர்கள் ஓடுகிறார்கள், இவை பறக்கின்றன, அவை பறக்கின்றன. இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேசுபவர் கேட்பவர் இல்லாமல் மற்றவர்களை குறிக்கிற மாதிரி இருக்கிறனால இது வந்து பறக்கைன்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து தன்மைனா என்னென்னா நான், நாம், நாங்கள், இது சொற்கள்லாம் வந்து தன்மையில் அடங்கும். முன்னிலைனா நீ, நீங்கள், நீவீர், இதெல்லாம் வந்து முன்னிலையில் அடங்கும். படர்க்கைங்க வந்து ஐம்பால்னு சொல்லுவாங்களா, ஆண்பாலுக்கு அவன், பெண்பாலுக்கு அவள், பலர்பாலுக்கு அவர், பலவின் பாலுக்கு அது, அவை, அப்புறம் அவர்கள் இதெல்லாம் வந்து ஒன்றன் பாலுக்கு அது அவை, பலவின் பாலுக்கு வந்து அவர்கள். இதெல்லாம் வந்து என்ன வரும்னா படைக்க இடத்துல வரும். அவன், அவள், அவர், அவர்கள், அது, அவை, இவன், இவள், இவர், இவர்கள், இது, இவை, இதெல்லாம் வந்து படைக்க இடத்துல வரும். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து மதிப்பீடு. மதிப்பீடு வந்து படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோங்கிற தலைப்பின் கீழே நமக்கு மதிப்பீடு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பின்வரும் துறைகளில் உள்ள பேர் சொற்கள், வினை சொற்களை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. அந்த துறைகளை பார்த்துருவோம். முதல் கொஸ்டின் பாருங்க. மயில் தோகையை விரித்து ஆடியது. மயிலுங்கிறது பேர் சொல், தோகைங்கிறது பேர் சொல். தோகைங்கிறது என்ன வரும்னா சினைப்பெயர்னு சொல்லுவாங்க, அந்த இதில் வரும். அப்புறம் வினை சொற்கள் வந்து விரித்து, மயில் என்ன செயலை செஞ்சிச்சு, விரிச்சிச்சு, ஆடிச்சு. அப்படிங்கும்போது விரித்து ஆடியதுங்கிறது வந்து வினை சொற்களில் வரும். அடுத்து ரெண்டாவது வாணி கட்டுரை எழுதினாள். இதில் வந்து வாணியும் கட்டுரையும் பேர் சொற்கள், எழுதினாங்கிற செயலை சொல்கிறதுனால அது வினை சொற்களில் வரும். அப்புறம் வளவன் வாகனம் ஓட்டினான். வளவனும் வாகனமும் பேர் சொற்கள், ஓட்டினாங்கிற செயலை செய்கிறதுனால வினை சொற்களில் வரும். அடுத்து நெக்ஸ்ட்டு ஆதிரை மரக்கன்றை நட்டாள். ஆதிரையும் மரக்கன்றும் பேர் சொல்ல வரும், நட்டாளுங்கிறது வினை சொல். அடுத்து தன்மை முன்னிலை பறக்கை என அட்டவணைப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிராக்கெட்டில் சில வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. நீ, நான், அவர், நாங்கள், அவன், அவள், நீ, வீர், அது, நீங்கள், நாம், அவர்கள், அவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது நம்ம தன்மை எது முன்னிலை எது படைக்கை பிரிச்சு எழுத போகிறோம். தன்மையில் வந்து தன்னை குறிக்கிற சொற்கள் வந்து தன்மைங்கிறதுனால நான், நாங்கள், நாம் இதெல்லாம் வந்து தன்மையில் வந்து அடங்கிரும். முன்னிலைங்கிறது தனக்கு முன்னால் இருக்கிறவங்களை கேட்பவரை குறிக்கிற சொல்லுங்கிறதுனால அந்த இடத்துல நீ, நீ, வீர், நீங்கிற இதெல்லாம் வந்து முன்னிலையில் வரும். படைக்கைங்கும்போது தன்னையும் முன்னால் இருக்கிறையும் குறிக்காமல் மற்றவரை குறிக்கிறதுனால அந்த இடத்துல வந்து அவர், அவன், அவள், அது, அவர்கள், அவை இதெல்லாம் வந்து படைக்க இடத்துக்கு வந்துடும். அடுத்து விடுபட்ட இடங்களை பொருத்தமான சொற்களை கொண்டு நிரப்புகன்னு கொடுத்துருக்காங்க. டேஸ் தேநீர் குடித்தான். டேஸ் தேநீர் குடித்தான்ங்கிற போது இது வந்து தண்ணியும் குடிக்காம மற்றவங்களையும் குடிக்காம வேற ஒருத்தரும் குடிக்கிற மாதிரி இந்த சொற்கள் இருக்குது. அதனால் அந்த இடத்துல என்ன வரணும், அவன் தேநீர் குடித்தான், இதுதான் சரியாக இருக்கும். டேஸ் திருவிழாவுக்கு சென்றோம். சென்றோங்கும்போது தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கா, அப்புறம் அந்த இடத்துல வந்து என்ன வரும்னா நாங்கள். டேஸ் எங்கு சென்றாய், தனக்கு முன்னால் இருக்கிற சொல்லை குறிக்கிற மாதிரி இருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து நீ வரும், நீ எங்கு சென்றாய். டேஸ் கவிதை எழுதினேன், தன்னை குறிக்குது, எழுதினேன் அப்படிங்கும்போது நான் கவிதை எழுதினேன், அதான் கரெக்டாக வரும். டேஸ் வானில் பறந்தன, இதை வந்து நான் தன்னையும் முன்னால் இருக்கிறையும் குறிக்காமல் வேற ஒரு மத அடுத்த பிரச்சனை மற்றொரு ஆளை குறிக்கிற மாதிரி இருக்கிறனால அவை வானில் பறந்தன, இதுதான் சரியாக இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட்டு பின்வரும் பாடப்பகுதியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. இந்த பாடப்பகுதி என்னங்கிறத இப்போ படிப்போம். வாருங்கள் ஐயா என்று வீட்டில் இருந்தவர்கள் வரவேற்றனர். சிறுமி புன்னகையுடன் வரவேற்றால். உங்களால் என் குழந்தையும் பிற குழந்தைகளும் ஊட்டச்சத்து பெறுகிறார்கள், நன்றி, நீங்கள் மிகவும் உயர்ந்தவர் என்று சிறுமியின் தாய் நன்றி கூறினார். நானும் உயர்ந்தவர் இல்லை, நானோ என்னிடம் இருப்பதில் சிறிது உதவி செய்கிறேன். ஆனால் உங்கள் குழந்தை இந்த வயதில் பொறுப்புடன் இருக்கிறாள். பிற குழந்தைகளுக்கு கொடுத்த பின்பே தான் தனக்கு எடுத்துக் கொள்கிறாள். அவளல்லவா உயர்ந்தவள், அவளை பாராட்டவே நான் இங்கு வந்தேன் என்றார். சிறுமிக்கும் குடும்பத்தினருக்கும் ஒரே மகிழ்ச்சி. உன்னுடைய பெயர் அன்பரசியாமே, இதோ உனக்கு ஏற்றாற்போல் ஒரு அன்பு பரிசு என்று தன் கையிலிருந்த படக்கதை புத்தகத்தை சிறுமிக்கு பரிசாக அளித்தார் பெரியவர். அன்பரசிக்கு மிகுந்த மகிழ்ச்சி. படக்கதை பற்றி படிப்பதில் பேரார்வம் உண்டு அவளுக்கு. இனி என்ன, அதோ அவள் பழக்கதையை படிக்க தொடங்கிவிட்டாள் அப்படி ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. இப்போ அதுக்குரிய கொஸ்டினை பார்க்க போகிறோம். படித்த பகுதியில் இடம்பெற்றிருக்கிற பேர் சொற்கள், வினை சொற்கள், தன்மை, முன்னிலை, படக்கைகள்லாம் என்னென்னு எடுத்துகிட்டு சொல்லியிருக்காங்க. முதல்ல வந்து பேர் சொற்கள் பாருங்கள். சிறுமி, குழந்தை, தாய், அன்பரசி, பெரியவர், இதெல்லாம் வந்து பேர் சொற்கள். வினை சொற்கள் வந்து வரவேற்றனர், பெறுகிறார்கள், செய்தனர், அளித்தார், படித்தார், இதெல்லாம் வந்து வினை சொற்கள். அப்புறம் படித்த பகுதியில் தன்மை, முன்னிலை, படக்கை அதை எடுத்துட்டு சொல்லியிருக்காங்க. தன்மைனா தன்னை குறிக்கிற சொல் தானே. அப்புறம் நான், தனக்கு, நானா, இதெல்லாம் வந்து தன்மை. முன்னிலை வந்து உங்களால், நீங்கள், அப்புறம் முன்னால் இருக்கிறவங்க குறிக்கிறனால இது வந்து முன்னிலை. பழக்கைங்கிறது அவள், அவள் அல்லவா, இதெல்லாம் வந்து படக்கையில் வரும். இந்த பேராகிராஃபில் இருக்கிற தன்மை, முன்னிலை, படக்கை நம்ம எடுத்து எழுதிட்டோம். அடுத்து நெக்ஸ்ட்டு சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. இப்போ வந்து முன்னேற்றம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முயற்சி செய்தால் முன்னேற்றம் அடையலாம். அப்புறம் ரெண்டாவது பாருங்க, புதுமை. அறிவியலில் புதுமையான கண்டுபிடிப்புகள் நிகழ வேண்டும். வாழ்க்கை, மக்களின் வாழ்க்கை தரம் உயர வேண்டும். தொலைக்காட்சினா தொலைக்காட்சி என்பது பொழுதுபோக்கு சாதனமாகும். இப்போ நம்ம சொந்த நடையில் நம்ம எழுதியிருக்கோம். அடுத்து நெக்ஸ்ட்டு கலைந்துள்ள சொற்களை வரிசைப்படுத்தி தொடர்களை எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சொற்கள் வந்து சென்டென்ஸ் வந்து கரெக்டாக இல்லாமல் கலைஞ்சு கலைஞ்சிருக்கும். அதை நம்ம கரெக்டாக வரிசைப்படுத்தி எழுதணும். எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. விழு செல்வம் கல்வி கேடில். இதில் வந்து கல்வி கேடில் விழு செல்வம் கல்வி, இதுதான் கரெக்டான வார்த்தை. அடுத்து நெக்ஸ்ட்டு ஒன்றாவது கொஸ்டின் பாருங்க. சிறப்பு சென்ற இடமெல்லாம் கற்றவருக்கு கல்வின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கரெக்டாக நம்ம அரேஞ்ச் பண்ணி எழுதணும்னா கல்வி கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, இதுதான் சரியான வார்த்தை. அடுத்து நெக்ஸ்ட்டு கல்வி சிலையில் இளமையில் எழுத்து, இளமையில் கல்வி சிலையில் எழுத்து, இதுதான் சரி. அப்புறம் மூணாவது எல்லோரும் எள்ளுவர் இல்லாரே, இல்லாரே எல்லோரும் எள்ளுவர். நாலாவது பசி போகும் பத்தும் வந்திட பறந்து, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். பாடலை நிறைவு செய்ய கொடுத்துருக்காங்க. பழக்கடைக்கு போகலாம் நாம் பழக்கடைக்கு போகலாம், இனிக்கு மாம்பழம் வாங்கலாம் நம்ம இனிக்கு மாம்பழம் வாங்கலாம், பூக்கடைக்கு போகலாம் நம்ம பூக்கடைக்கு போகலாம், இப்படி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அதில் என்ன ஃபில்லப் பண்ணுற பாருங்க. பிடித்த பூக்கள் வாங்கலாம் நம்ம பிடித்த பூக்களை வாங்கலாம். அடுத்து காய்கறி கடைக்கு போகலாம் நம் காய்கறி கடைக்கு போகலாம், சத்தான காய்கறி வாங்கலாம் நம் சத்தான காய்கறி வாங்கலாம் அப்படின்னு நம்ம இந்த பாடல் வரியை வந்து ஃபில்லப் பண்ணியிருக்கோம். அடுத்து குறிப்புகளை பயன்படுத்தி கதை எழுதுக, பொருத்தமான தலைப்பை தருக சொல்லி கொடுத்துருக்காங்க. குறிப்புகளாக கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம கதை எழுத போகிறோம். காடு, முயல், ஆமை, ஓட்டப்போட்டி. முயல் வேகமாக ஓடுதல், ஆமை மெதுவாக செல்லுதல், முயல் ஓய்வெடுத்தல், ஆமை வெற்றி பெறுதல். இதுக்கு நம்ம பொருத்தமான தலைப்பை என்ன வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆமையும் முயலுங்கிற தலைப்பை வச்சுருக்கோம். இந்த சென்டென்ஸை வந்து அரேஞ்ச் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு கதையை எழுதியிருக்கோம் பாருங்க. ஒரு காட்டில் முயலும் ஆமையும் வாழ்ந்து வந்தது. காட்டில் உள்ள விலங்குகள் இவை இரண்டிற்கும் ஓட்டப் போட்டி வைத்தன. ஓட்டப் போட்டியில் முயல் வேகமாக ஓடியது. முயல் ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டிய பின் பின்னால் திரும்பி பார்த்தது. ஆமையை காணவில்லை. ஆமை மெதுவாக செல்லும் என்ற எண்ணத்தால் நீண்ட நேரம் கண்ணயர்ந்து தூங்கியது. அவ்வேளையில் ஆமை ஓட்டப்பந்தய எல்லைக்கோட்டை தாண்டி எளிதாக வெற்றி பெற்றது.
முயலும் ஆமையும் தலைப்பின் கீழே இந்த கதையை நம்ம ஃபில்லப் பண்ணிட்டோம். அடுத்து நெக்ஸ்ட்டு ஒரே பொருளை தரும் பல சொற்களை எடுத்து எழுதுக சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து நிறைய சொற்கள் இருக்கா? இது வந்து ஒரே பொருளை தரும் பல சொற்கள் இருக்குது. அதை வந்து நம்ம எடுத்து எழுத போகிறோம். இங்கே பாருங்க, நெருப்புன்னு கொடுத்துருக்காங்க. நெருப்புக்கு வந்து அனல், கனல், தணல், தீ. இப்போ கதிரவனுக்கு பல சொற்கள் இருக்கு பாருங்க. ஆதவன், பகலவன், சூரியன், பரிதி, இதெல்லாமே வந்து கதிரவனை குறிக்கிற சொற்கள் தான். மூணாவது சந்திரன்னா என்னென்னா அம்புலி, திங்கள், மதி, நிலா, இதெல்லாம் வந்து சந்திரனை குறிக்கிற சொல். ஒரே ஓசையுடைய சொற்களை பொருளுக்கேற்ற தொடரில் அமைத்து எழுதுக. தேநீர். தேநீர் வந்து தேயிலையை கொண்டு கொதிக்க வைத்த நீர் தான் தேநீர். அதாவது ஒரே ஓசையுடைய சொற்களை வந்து நம்ம அது பொருட்களை தன் தொடரில் எழுதணும். தேநீர். இந்த தேநீர் என்னென்னா தேனும் நீரும் கலந்த நீர். பறவை. பறவைனா பறந்து சூழ்ந்த கடலை குறிக்கிற சொல் தான் பறவைன்னு சொல்லுவாங்க. பறவைனா வானில் பறக்கும் பறவை. அன்னம். அன்னம்னா சோறு அல்லது அரிசியை குறிக்கிற சொல் தான் அன்னம். அன்னம்னா என்னென்னா வாயினுடைய மேல் பகுதி தான் அன்னம். அடுத்து நெக்ஸ்ட்டு எதிரொலி. எதிரொலினா ஒலியுடைய எதிரொலிப்பு சத்தம் தான் என்னதான் எதிரொலின்னு சொல்லுவோம். எதிரொலி அப்படி அதுக்கு என்ன வரணும்? ஒலியுடைய எதிரொலிப்பு. அதாவது பார்க்குற அந்த ஒலியுடைய எதிரொலிப்பு தான் என்ன சொல்லுவாங்க? எதிரொலி. படம் பார்த்து வர்ணிய சொற்களை எழுதுங்கன்னு சொல்லி எடுத்திருக்காங்க. படத்தை பார்த்து வர்ணிய சொற்களை எழுத போகிறோம். சின்ன சிறிய கண்ணுக்குட்டி அப்படின்னு இருக்காங்களா? கூட்ட கூட்டமாக பறக்கும் பறவைகள், வண்ண வண்ண பூக்கள், அழகான பூந்தோட்டம், பச்சை பச்சையில செடிகள், பசுமையான மரங்கள், வண்ணமயமான வண்ணத்து பூச்சிகள், இயற்கை எழில் சூழ்ந்த வீடு, வெண்மையான மேகக்கூட்டங்கள். நம்ம அந்த அங்கே இருக்க பொருட்களுக்கு வந்து வர்ணிய சொற்கள் கொடுத்து எழுதியிருக்கோம், பார்த்துக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு விண்ணப்பம் எழுதுவோம். குடிநீர் குழாய் பழுது நீக்க வேண்டி விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. இங்கே அனுப்புனர் உங்கள் அட்ரஸ் எழுதிக்கோங்க. பெறுநர் வந்து ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற அலுவலகம், அவங்க ஊர் அது பேர் எழுதிக்கிட்டு உங்கள் ஒன்றியம் என்னென்னு எழுதிக்கலாம். பொருள் வந்து பழுதடைந்த குடிநீர் குழாயை சரி செய்து தரக்கோருதல் சார்ந்து. ஐயா வணக்கம். எங்கள் தெருவில் உள்ள குடிநீர் குழாய் உடைந்து பழுதாகி உள்ளதா? கடந்த 2 நாட்களாக தெருவில் குடிநீர் வீணாகி கொண்டிருக்கிறது. மேலும் தண்ணீர் இன்றி எங்கள் தெருவில் வசிப்போர் துன்பப்படுகின்றனர். எனவே பழுதடைந்துள்ள குடிநீர் குழாயை சரி செய்து தர வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. இப்படிக்கு தங்கள் உண்மையில உங்கள் பேர், நீங்கள் இருக்கிற இடம், நீங்கள் எப்போ இந்த லெட்டர் எழுதுறீங்களோ அந்த லெட்டர் உரிய தேதி. பத்தியை படித்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அந்த பேராகிராஃப் படித்து அதுக்கு ரிலேட்டடாக கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும். சிங்கப்பூரில் உலக சதுரங்க வாகையை, அதாவது உலக செஸ் சாம்பியன்ஷிப் 2024 தொடர் நடைபெற்றது. இத்தொடரில் இந்திய அணியில் இடம்பெற்ற தமிழ்நாட்டை சேர்ந்த குகேஷ் வெற்றி பெற்றார். மேலும் இளம் வயதில் உலக சதுரங்க வாகையர் பட்டத்தை வென்ற வீரர் என்ற சாதனையும் படைத்துள்ளார். குகேஷ் இச்சாதனையை 18 வயதில் படைத்தார். இவர் பள்ளி வயது முதலே சதுரங்கம் விளையாடி வருகிறார். இப்பட்டத்தை பெற்ற முதல் இந்தியர் திரு விஸ்வநாத் ஆனந்த்.
அதற்கு அடுத்து 10 ஆண்டுகளுக்கு பிறகு குகேஷ் இப்பட்டத்தை பெற்றுள்ளார். தணியாத ஆர்வத்தாலும் முறையான பயிற்சியாலும் கடின உழைப்பாலும் இவ்வெற்றியை பெற்றதாக குகேஷ் குறிப்பிடுகிறார். கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. முதல் கொஸ்டின், குகேஷ் வாகையர் பட்டம் பெற்ற விளையாட்டின் பெயர் வந்து சதுரங்கம். 2, குகேஷ் படைத்த சாதனை. இளவயதில் உலக சதுரங்க வாகையர் பட்டம் வென்றது குகேஷ் படைத்த சாதனை. மூன்றாவது பார்த்தீங்கன்னா உலக சதுரங்க வாகையர் பட்டம் வென்ற முதல் இந்தியர் யாருன்னா விஸ்வநாதன் ஆனந்த். 4, சதுரங்க வீரர் குகேஷை பாராட்டி ஒரு தொடர் எழுதுக. உலகக்கோப்பை சதுரங்க போட்டியில் முதலிடத்தை பிடித்து மேன்மேலும் சாதனைகளை படைக்க வாழ்த்துக்கள் அண்ணா அப்படின்ட்டு சதுரங்க வீரர் குகேஷை பாராட்டி நம்ம ஒரு தொடர் எழுதியிருக்கோம். அவ்வளோதான், இலக்கண பகுதி கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் மூணாவது இயலில் கம்ப்ளீட்டாக அந்த பாடத்தையும் அதுக்குரிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். நம்ம வீடியோக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்துட்டு வரைக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.